நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், நம்ம அலுவலகத்துக்கு தொடர்ந்து ஒரு கேள்வி, சார் நீங்க ஒரு கோவில் சொல்றீங்க பரிகாரத்துக்கு, அந்த கோயிலுக்கு நான் போறேன், ஆனா அந்த கோயிலுக்கு போற வழியில இன்னொரு கோயிலுக்கு போலாமா, இல்ல அந்த கோயிலுக்கு போயிட்டு வர வழியில இன்னொரு கோயிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு ஒரு சில கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கு. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ நான் ஒருத்தர் திருத்தணி போயிட்டு வான்னு சொன்னா அவர் திருத்தணி போயிட்டு திருப்பதி போகக்கூடாது. ஆனா திருப்பதி போன்னு சொன்னா திருப்பதி போயிட்டு திருத்தணி போயிட்டு வரணும். இப்படி கோவில்களை நாம் சொல்லும் பொழுதே நீங்க நேரடியாக அந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க நம்மளே சொல்லுவோம். ஆனால் அதை மீறியும் சில பேருக்கு ஒரு சில சந்தேகம் என்றால், சார் அவ்வளோ தூரம் போறோமே, பக்கத்துல ஒரு தெரிஞ்ச கோயிலுக்கு இது போலாமான்னு ஒரு கேள்வி. ஒரு ஜோதிடர் சொல்றாருன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு ஜோதிடர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சுட்டு டைரக்டா வீட்டுக்கு வர வழியை பாருங்க. இது பேர் வந்து வழிபாட்டு முறை parigaram. அதை விட்டு விட்டு கோயிலுக்கு போனால் பக்கத்தில் ஒரு வீடு இருந்தது, அங்கே போனால் தெரிஞ்சவங்க வீடு தான், அங்கே போய் தங்கினேன், இதையெல்லாம் உங்களின் வெற்றிக்கு உண்டான வழியை தராது. நீங்கள் டூர் போகும்போது எப்போனாலும் போங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அழகான இந்த வேலையிலே, அருமையான தருணத்திலே, இயற்கையோட பிரபஞ்சத்தோட சூப்பரான ஒரு வெட்ட வெளியில ஒரு அருமையான விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நிறைய பேருக்கு எவ்வளோ கிளாரிட்டியா ஒரு சில விஷயங்களை சொன்னாலும் சந்தேகம் வந்துகிட்டே இருக்கும். அது இயல்பு, அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது இல்லையா? சந்தேகம் வரலன்னா தான் தப்பு. இப்போ உண்மையிலே காய்கறி கெட்டு போலனா தான் தப்பு, கெட்டு போகணும், அதுதான் உண்மையான காய்கறி. கெட்ட ஒரு காய்கறி கெட்டு போகல அப்படின்னா அது ஹைபிரிட்னு அர்த்தம். அப்போ ஒரு மனிதன் இயல்பு என்ன? திருப்தி அடையாமல் இருப்பது, சலன புத்தியாவது, அடிக்கடிக்கு சந்தேகம் எழுவதெல்லாம் ஒரு மனிதனுடைய இயற்கையான குணம். இதெல்லாம் தாண்டிட்டா அவன் ஞானி ஆயிட போறான் இல்லையா? அந்த ஸ்டேஜுக்கு தான் எல்லாம் முயற்சிக்கிறோம். ஆனால் பட் அதுக்குன்னு ஒரு காலகட்டம் ஆகும். கூட்ஸ் ட்ரெயின் மாரி வாழ்க்கை போவோம், அப்புறம் எலக்ட்ரிக்கல் ட்ரெயின் மாரி போவோம், அப்புறம் வந்தே பாரத் மாரி போக ஆரம்பிக்கிறதுக்கு சில காலகட்டங்கள் ஆகும். அது வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், நம்ம அலுவலகத்துக்கு தொடர்ந்து ஒரு கேள்வி, சார் நீங்க ஒரு கோவில் சொல்றீங்க பரிகாரத்துக்கு, அந்த கோயிலுக்கு நான் போறேன், ஆனா அந்த கோயிலுக்கு போற வழியில இன்னொரு கோயிலுக்கு போலாமா, இல்ல அந்த கோயிலுக்கு போயிட்டு வர வழியில இன்னொரு கோயிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு ஒரு சில கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கு. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். குறிக்கோளை அடைவது என்றால் என்ன? குறிக்கோளை அடைவது என்றால் என்ன?
ஆழமா பார்க்கணுமா ஒரு விஷயத்தை அகலமா பார்க்கணுமா? திங்கிங், டீப் திங்கிங்னா என்ன? கூர்ந்து யோசிப்பதா, அகலமாக விரிந்த மனப்பான்மையுடன் யோசிப்பதா? தர்மம்னா என்ன, தானம்னா என்ன? நல்லா யோசிச்சு பாருங்க. நான் கேட்கிற கேள்விக்குள்ள பல அர்த்தங்கள் அடங்கியிருக்கு. ஏனென்றால் நான் முன்று ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, ஒரு வேடன் ஒரு பறவையை வேட்டையாடும் பொழுது அந்த பறவை எந்த மரத்தில் உட்கார்ந்திருக்கு, அந்த மரத்தில் காய் இருக்கிறதா, கனி இருக்கிறதா, இலை இருக்கிறதான்னு ஒரு வேடனுக்கு தெரியாது. ஏன்னா அவன் குறிக்கோள் முழுவதும் அந்த பறவையின் மேல் மட்டுமே தான் இருக்கும். அடிப்பான், பறவை கீழே விழுந்துவிடும். நாம் குறிக்கோளும் அப்படித்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனை முழுவதும் இறைவன் மேலேயே இருந்ததுன்னா முதல்ல இந்த கேள்வியே வராது இல்லையா? நான் ஆலயம் செல்லும் போது இன்னொரு ஆலயம் செல்வது தவறு என்று சொல்லல. நீங்க டூர் போங்க, நீங்க திருச்செந்தூர் டூர் போறீங்களா, வழியில சிந்தலங்கரை வெட்காளி அம்மனை பாருங்க, சமயபுரம் மாரியம்மனை பாருங்க. ஆனா parigaram இந்த இடத்துக்கு போனா உன் வாழ்க்கை மாறும்னு நாங்க சொல்றோம்னா அந்த இடத்துக்கு ஸ்ட்ரைட்டா போங்க, நேரடியா அந்த இடத்துக்கு போய் காலை வைங்க. உங்கள் சிந்தனை முழுவதும் அந்த இடத்தில் நோக்கி இருக்க வேண்டும். குறிக்கோளை, லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் குறிக்கோள் ஒன்றாக இருக்க வேண்டும். 10 இருந்ததுன்னா அது பேர் குறிக்கோள் இல்லை, அது பேர் குழப்பவாதி, சலன புத்தி என்று பெயர். திருப்பதி போயிட்டு வா உன் வாழ்க்கை மாறும் சொல்றோம் இல்லையா? உண்மையிலே திருப்பதிக்கு போயிட்டு திருத்தணியை பார்த்துட்டு வரணும்னு ஒரு தாத்பரியம் இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்? ஏன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறோம் இந்த இடத்துல. சார் நீங்க தானே சொன்னீங்க திருப்பதிக்கு மட்டும் போயிட்டு வான்னு, இப்ப நீங்களே சொல்றீங்களே திருத்தணியும் போயிட்டு வான்னு அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் வரும். அதாவது ஒரு ஜோதிடர் என்பவர் ஒரு கோவிலை பார்க்கும் விதமும் அவர் அணுகுகின்ற முறையும் வேற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுடைய முறையும் நம்மளுடைய அணுகுமுறையும் நம்மளுடைய கண்ணோட்டமும் அப்படிதான். திருப்பதி போயிட்டு ஏன் திருத்தணி வந்து வரணும் அப்படின்னா, திருப்பதியில் கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்காங்க. கரெக்டா? வாழ்க்கையில் ஒருவன் அடிபட்டு கணவன் மனைவி பிரிந்தவன், கணவன் மனைவிக்குள்ளே சந்தேக பிரச்சனை உள்ளவன், டிவோர்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதவங்க முதல்ல போய் திருப்பதியில பெருமாளை பார்த்துடணும், கீழே தாயாரை பார்த்துடணும். பார்த்துட்டாங்களா? மைனஸ். மனைவியை பிரிந்த ஒரு கணவன் மைனஸ், மனைவியை பிரிந்த பெருமாள் ஒரு மைனஸ். இந்த மைனஸும் அந்த மைனஸும் முதல்ல போய் பார்த்துட்டாங்களா? இது எங்க பிளஸ் ஆகும் என்றால், திரும்பும் வரும் வழியில் மனைவியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய முருகரை பார்க்கும்பொழுது மைனஸும் மைனஸும் சேர்ந்து is equal to பிளஸ்ஸாக மாறுவது திருத்தணியில. நல்லா புரிஞ்சுக்க. இதனாலதான் நம் முன்னோர்கள் ஒவ்வொரு ஆலயத்துக்கு பின்னாடி ஒரு தாத்பரியத்தை வச்சாங்க. இப்ப நான் ஒருத்தர் திருத்தணி போயிட்டு வான்னு சொன்னா அவர் திருத்தணி போயிட்டு திருப்பதி போகக்கூடாது. ஆனா திருப்பதி போன்னு சொன்னா திருப்பதி போயிட்டு திருத்தணி போயிட்டு வரணும். இப்படி கோவில்களை நாம் சொல்லும் பொழுதே நீங்க நேரடியா அந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க நம்மளே சொல்லுவோம். ஆனால் அதை மீறியும் சில பேருக்கு ஒரு சில சந்தேகம் என்றால், சார் அவ்வளோ தூரம் போறோமே, பக்கத்துல ஒரு தெரிஞ்ச கோயிலுக்கு இது போலாமான்னு ஒரு கேள்வி. நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் போங்க, ஆனால் உங்களுடைய குறிக்கோள் லட்சியம் ஒன்றாக, அந்த லட்சியத்தை ஒன்றாக மனதில் நிலைநிறுத்தி நீங்கள் சென்றால் மட்டுமே நீங்கள் எண்ணிய காரியம் நடைபெறும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஒரு பாமர ஏழை மக்களை நல்லா பாருங்க, தினக்கூலி செய்பவர்களை நல்லா பாருங்க, மூட்டை தூக்கும் தொழிலாளியை நல்லா பாருங்க, கடுமையாக உழைப்பவர்களை பாருங்க. அவர்கள் தாம் செய்கின்ற வேலையில் அவர்கள் செலுத்துகின்ற கவனத்தை நல்லாக உற்று நோக்கினால் நிச்சயமாக உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன். ஒரு கவனம் என்பது மிக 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 அவசியம். அதாவது நீங்கள் எதை கேட்கிறீர்களோ, எதை பார்க்கிறீர்களோ, எதை சிந்திக்கின்றீர்களோ, இதுதான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்பதுதான் உண்மை. இதுல எந்த ஒரு துளி அளவும் மாற்று கருத்து கிடையாது. எந்த ராசி எந்த லக்னமா வேணாலும் இருங்கள், நீங்கள் சிந்திக்கின்ற சிந்தனை, நீங்கள் பேசுகின்ற வார்த்தை, நீங்கள் கேட்கின்ற வார்த்தை, இதெல்லாம் தான் ஒரு மனிதனை வடிவமாக்கி சிலையாக்கி சிற்பியாக்கி கருவறையில் நீ தெய்வமாக இருக்கிறாயா இல்லை கோயிலிலே படிக்கட்டாகி இருக்கிறாயா என்பதை தீர்மானிக்கிறது. அப்போ ஒரு ஜோதிடர் ஒரு கோயிலுக்கு சொல்றாருன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் நீங்க வாங்க. வழியில வந்து தெரிஞ்ச ஒரு வீடு இருக்கு, டூருக்கு போறேன், சித்தப்பா வீடு இருக்கு, மாமா வீடு இருக்கு, ஃப்ரெண்டு வீடு இருக்கு, இது நீங்க அது வந்து டூருக்கு போகும்போது போங்க. 10 days vocational டூருக்கு போகும்போது போங்க. ஆனால் parigaram என்று வந்துவிட்டால், வழிபாடு என்று வந்துவிட்டால் உங்கள் சிந்தனையும் செயலும் ஒரே லட்சியத்தை இருக்க, ஒரே லட்சியத்தில் இருக்கணும். மகாபாரதம் கதை தெரியும். அர்ஜுனன் சிறந்தவனா கர்ணன் சிறந்தவனான்னு போட்டி வைக்கும் போது வில் வித்தையிலே யார் சிறந்தவர் என்பது மகாபாரதத்தில் இன்றுமே இன்றுமே பேசப்படக்கூடிய ஒரு விவாதம். சிலர் யார் சொல்லுவாங்க பீஷ்மர் சிறந்தவர், சில பேர் என்ன சொல்லுவாங்க, அர்ஜுனர், அபிமன்யு சிறந்தவர், துரோணாச்சாரியார் சிறந்தவர், இப்படி பல பேர் சொன்னாலும் அனைத்து பேருடைய வில்வித்தையும் முறியடித்தவர் ஒருவர். அவர் யார்? கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அனைத்து வில் வித்தைகளுக்கும் ஒருத்தருடைய வில்லை ஏவினால் இந்த உலகமே அழிந்துவிடும் என்ற அளவிற்கு பலம் படைத்த ஒரு வில் வித்தையில் சிறந்தவர், கடைசி வரைக்கும் தான் வில் வித்தையிலே சிறந்தவன் என்ற ஆணவமும் அகங்காரமும் கொள்ளாத இருந்த மனிதன் யார் என்பதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு மட்டும் அவர்களுடைய ஜாதகம் இலவசமாக பார்க்கப்படும். ஏன்னா நம்மளுடைய வரலாறு நீங்க தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய வரலாறை நீங்க தேடணும், நம்மளுடைய வரலாறை நீங்க படிக்கணும் என்பதற்காக, உங்களை ஊக்குவிப்பதற்காக இந்த ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன். யார் வில் வித்தையில சிறந்தவங்க அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. வில் வித்தையில் அனைவருமே சிறந்தவர்கள், ஆனால் அனைவருக்கும் இவர்தான் சிறந்தவர் யார் என்பதை நீங்க சொல்லணும். அதை எப்படி தேடுவீங்களா எனக்கு தெரியாது. தேடி நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ற முதல் கமெண்ட் பண்ற ஒரு நபருக்கு நம் அலுவலகத்தில் நீங்க கமாண்டு கீழே நம்பரை போட்டுருங்க, நம்ம அலுவலகத்திலிருந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை இலவசமாக பார்த்து கொள்ளலாம். அப்படியாச்சும் நம் முன்னோர்களின் கதைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஏன் இந்த இடத்திலே வில்லை நாம் குறிப்பிடுகிறோம் என்றால் குறிக்கோளை அடைய வேண்டும். அதனால் நீங்கள் ஒரு கோவிலுக்கு போறீங்கன்னா, ஒரு ஜோதிடர் சொல்றாருன்னா அந்த கோவிலுக்கு போயிட்டு ஜோதிடர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சுட்டு டைரக்டா வீட்டுக்கு வர வழியை பாருங்க. இது பேர் வழிபாட்டு முறை parigaram. அதை விட்டு விட்டு கோயிலுக்கு போனால் பக்கத்தில் ஒரு வீடு இருந்தது, அங்கே போனால் தெரிஞ்சவங்க வீடு தான், அங்கே போய் தங்கினேன், இதையெல்லாம் உங்களின் வெற்றிக்கு உண்டான வழியை தராது. நீங்கள் டூர் போகும்போது எப்போனாலும் போங்க, அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதனால் இனிமேல் யாருக்குமே இந்த சந்தேகம் வரவே கூடாது. எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் ஜோதிடர் சொன்ன கோயிலுக்கு மட்டும் நேராக போயிட்டு நேராக வாங்க. அதுதான் பெரிய வெற்றியை கொடுக்கும். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. அனைவருமே என்னைக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு சிறந்த நாள் என்றால், நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீர்களோ அந்த கிழமையில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும். அந்த கிழமையில் நீங்கள் ஆலய வழிபாடு செய்வது மிகப்பெரிய வெற்றியை தரும் என்று சொல்லி மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான தகவலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.